நான் Dr Mohan Anand, Athi naturopathy and yoga medical காலேஜிலிருந்து namma doctor channel மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். வாங்க, இந்த வலி நிவாரணிக்கு என்னென்ன முத்திரைகள்லாம் பண்ணலாங்கிறத பார்ப்போம். வலி, அந்த வலியை போக்கக்கூடிய முத்திரைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். வலிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடல் பகுதியில் எந்த பகுதியில் வேணாலும், முக்கியமாக தசை பகுதியில், நரம்பு பகுதியில், இல்லை காயப்பட்ட பகுதியில் ஒரு அசாதாரண உணர்ச்சி ஏற்படும். அதை தான் வலின்னு சொல்கிறோம். இந்த வலி வர்றதுக்கு காரணங்கள் அப்படி என்ன பார்த்தீங்கன்னா, உடல் ஏதாச்சும் ஒரு காயப்பட்டிருக்கும், இல்லை அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா நோயை சார்ந்து ஏதாச்சும் ஒன்று இருக்கும். அடுத்தது முக்கியமானது என்னது பார்த்தீங்கன்னா, மருந்துகள் அதிகமாக எடுத்துக்கிறனாலையும் வரக்கூடிய இந்த வலி. அடுத்தது முக்கியமாக மனச்சோர்வு, அடுத்தது வந்து மனக்கவலைகள். இதனால தான் வலி வந்து வரக்கூடிய மெயின் ரீசனாக நம்ம பார்க்கணும். ஸோ இந்த வலியை வந்து நம்ம ஆரம்ப கட்டத்திலேயே நம்ம ஒழுங்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். அப்படி இல்லை பார்த்தீங்கன்னா இது ஃபர்தர் காம்ப்ளிகேஷன்ஸை வந்து ரைஸ் பண்ண சான்சஸ் அதிகமாக இருக்குது. வலியை போக்குறதுக்கு அலோபதியில் ஏகப்பட்ட மெடிசன்ஸ் இருக்குது. பட் அது எல்லாமே நம்மளுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் கொடுக்கும். முக்கியமான சைடு எஃபெக்ட்ஸ் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கல்லீரல் பாதிப்பு ஏற்படும், அதாவது ஹெப்பாட்டிக் ஃபெயிலியர், அடுத்து ரீனல் ஃபெயிலியர், கிட்னியை பாதிக்கக்கூடிய தன்மையும் உண்டு. இயற்கையாகவே நம்மளுக்கு என்ன வலி நிவாரணி எப்படி நம்ம கொண்டுட்டு வரணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கைகளை வச்சு நம்ம வலி நிவாரணியை நம்ம கொண்டுட்டு வரலாம். ஸோ இதை பற்றி தான் இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முதலாவது முத்திரை அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா வாயு முத்திரை, ரெண்டாவது முத்திரை சூன்ய முத்திரை, மூன்றாவது முத்திரை என்னன்னு பார்த்தீங்கன்னா வாயு சூன்ய முத்திரை, ரெண்டையுமே சேர்ந்து பண்றது. நாலாவது முத்திரை வந்து என்ன பார்த்தீங்கன்னா சந்தி முத்திரை, அஞ்சாவது முத்திரை பங்கஜ முத்திரை, இல்லை தாமரை முத்திரைன்னு நாம சொல்லலாம். வாங்க, இது எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். இந்த முத்திரை பண்ணும்போது நம்ம வஜ்ராசனமோ இல்லை பத்மாசனலையோ, இல்லை வஜ்ராசனம் பத்மாசனம் உட்கார முடியாதவங்க நார்மல் சேர்லையும் உட்காந்துருக்கலாம். இந்த முத்ரா பண்ணதுக்கு முன்னாடி நாம கவனிக்க வேண்டியது சுவாச ஓட்டத்தை நல்லா கவனிச்சு பார்க்கணும். கழுத்து நேராக இருக்கணும், முதுகெலும்பு ஸ்ட்ரைட்டாக வச்சிருக்கணும். சுவாசத்தை உள்ள இழுக்கும்போது வயிற்று பகுதி மேல் நோக்கி வரும், சுவாசத்தை வெளியேற்றும் போது வயிற்று பகுதி உள்ளே போகும். அதே போல சுவாசத்தை உள்ள இழுக்கும்போது நெஞ்சு பகுதி நல்லா விரியும், சுவாசத்தை வெளியேற்றும் போது நெஞ்சு பகுதி குறுகும். அதையும் நல்லா கவனிச்சு பார்க்கணும். உங்க சிந்தனைகள் எல்லாமே சுவாச ஓட்டத்து மேலதான் இருக்கணும். கொஞ்சம் ஸ்மைலிங் ஃபேஸ்ல இருக்கணும். இந்த முத்ரா எப்ப பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, காலையில எம்டி ஸ்டொமக்ல பண்றது ரொம்ப நல்லது. இல்லை எப்பெல்லாம் வலி இருக்குதோ அந்த சமயத்துலலாம் பண்றதும் நல்லது. உட்காந்துட்டு பண்ண முடியாதவங்க படுத்துக்கிட்டே இந்த முத்ராஸ், நான் சொல்லக்கூடிய முத்ராஸ்கள் எல்லாமே நல்லா பண்ணலாம். வாங்க, முதலாவது முத்ரா வாயு முத்ரா. இப்போ மெதுவாக கைகளை திருப்பணும். இப்போ மெதுவாக ரெண்டு கைகளில் உள்ள ஆள்காட்டி விரல்களை மடக்கி கட்டை விரல் அடிப்பகுதியில் வைக்கணும். அங்கே ஒரு பல்ஸ் ஃபீல் ஆகும், அதை மட்டும் நல்லா கவனிச்சு பார்க்கணும். இப்போ மெதுவாக கட்டை விரல் வச்சு ஆள்காட்டி விரல் கணுக்களை மேலே கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்கணும். மைல்டு ப்ரெஷராக தான் இருக்கணும். இந்த முத்ராவை 5லேருந்து 15 நிமிடங்கள் வரைக்கும் தாராளமாக பண்ணலாம். இந்த வாயு முத்திரை பண்ணுறதுனால என்ன பலன்கள் இருக்குது பார்த்தீங்கன்னா, வாயு சம்பந்தப்பட்ட எல்லா வியாதிகளுக்குமே இது நல்லது. வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகளுக்கு இது ரொம்ப நல்லது. வாயுனால் ஏற்படக்கூடிய நெஞ்சு வலி மற்றும் தசை வலிகளை போக்கும். அதை விட முக்கியமாக இந்த மூட்டு வலி, கழுத்து வலி குறைக்க இது ரொம்ப உதவும். இது ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணணும். இதோடு சேர்ந்து மற்ற நேச்சுரோபதி ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கும்போது நம்மளுக்கு ரிசல்ட் நல்லா கிடைக்கும். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது சூன்ய முத்ரா. இந்த கை கால் வலிகளுக்கு இது ரொம்ப நல்லது. வலி நிவாரணி நம்ம சொல்லலாம் இந்த சூன்ய முத்ராவை. இப்போ மெதுவாக ரெண்டு கைகளை திருப்பி வச்சிருக்கணும். இப்போ மெதுவாக நடுவிரலை மடக்கி கட்டை விரல் அடிப்பகுதியில் வைக்கணும். மற்ற 3 விரலும் நேராக நிமிர்ந்து இருக்கணும். அடுத்தது மெதுவாக கட்டை விரலை எடுத்து நடுவிரல் கணு மேலே வச்சு மைல்டாக ப்ரெஷர் கொடுக்கணும். இதுதான் சூன்ய முத்ரா. இந்த சூன்ய முத்ரா பண்ணுறதுனால என்ன பலன் பார்த்தீங்கன்னா, காது, மூக்கு, தொண்டை வலிகளை போக்கும். அடுத்தது காதில் இரைச்சல் ஏற்படும், டினிட்டஸ் சொல்லுவோம். அதுக்கு இந்த முத்ரா ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் தலை சுற்றலை போக்கக்கூடிய அற்புதமான முத்ரா இந்த சூன்ய முத்ரா. யாரெல்லாம் எப்பெல்லாம் வீக்காக ஃபீல் பண்ணுறீங்களோ அப்படிலாம் இந்த சூன்ய முத்ரா தாராளமாக பண்ணலாம். சில பேருக்கு உட்காந்து டக்குன்னு எந்திரிக்கும் போது அவங்களுக்கு தலை சுற்றும். ஸோ அந்த மாதிரிப்பட்ட கண்டிஷன்ஸுக்கு அவங்க சூன்ய முத்ரா தாராளமாக பண்ணலாம். சில பேருக்கு தொண்டையில் நல்ல சளி இருக்கும், காது இரைச்சல் இருக்கும். அந்த சமயத்தில் தலைவலி, தலை சுற்றல் இருக்கும். அந்த சமயத்தில் இந்த சூன்ய முத்ரா தாராளமாக பண்ணலாம். இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போகிறது சூன்ய வாயு முத்ரா. இந்த சூன்ய வாயு முத்ரா எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, வாயு முத்திரையும் சூன்ய முத்திரையும் ரெண்டு முத்திரைகளையும் சேர்ந்து பண்ணக்கூடியதான் வாயு சூன்ய முத்திரைன்னு. இதை எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். இப்போ மெதுவாக ரெண்டு கைகளையும் திருப்பிக்கணும். இப்போ மெதுவாக ஆள்காட்டி விரலையும் நடுவிரல்களையும் மடக்கி கட்டை விரல் அடிப்பகுதியில் வைக்கணும். அடுத்தது மெதுவாக கட்டை விரலை எடுத்து ஆள்காட்டி விரல், நடுவிரல் கணுக்கள் மேலே வைக்கணும். அடுத்தது மைல்டாக ப்ரெஷர் கொடுக்கணும். மீதி 2 விரல்களும் நேராக நிமிர்ந்து இருக்கணும். இதுதான் வாயு சூன்ய முத்ரா. இதனோட பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாயு முத்திரைக்கு என்ன பலன் சொல்லணும் அதே பலனும், சூன்ய முத்திரைக்கு என்ன பலன்கள் சொல்லணும் அதே பலன்கள் தான் இதுவும் கிடைக்கும். தலையிலிருந்து பாதம் வரை உள்ள நாள்பட்ட வலிகளுக்கு இது ரொம்ப நல்லது. இந்த முத்திரைகள் பண்றதுனால வலிகள் எல்லாமே படிப்படியாக கம்மியாகும். முக்கியமாக கழுத்து வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி, பல்லு வலி, காது இரைச்சல், தலை சுற்றல், இது போல எல்லா வலிகளுக்குமே இது ரொம்ப உகந்தது. இதை காலையிலும் மாலையிலும் இல்லை வலி இருக்கும் போதெல்லாம் இந்த முத்திரையை தாராளமாக பண்ணலாம்.
15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் தாராளமாக பண்ணலாம். டைம் இல்லை அப்படி பார்த்தீங்கன்னா 5லேருந்து 15 நிமிடங்கள் இல்லை 10 நிமிடங்கள் கூட பண்ணலாம். இந்த சேர்ல உட்காந்தே தாராளமாக பண்ணலாம். சுவாசத்தை கவனிச்சுக்கிட்டே இந்த முத்திரை பண்றது ரொம்ப நல்லது. அடுத்தது நம்ம பார்க்க போறது முக்கியமான முத்திரை வலி நிவாரணிக்குன்னு சந்தி முத்ரா. இந்த சந்தி அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா முட்டு இல்லை மூட்டு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இது ஒரு வித்தியாசமான முத்ரா. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க முத்ராலுமே எல்லா ரெண்டு கைகளுமே ஒரே விரல்களை வைத்து நம்ம பண்ணுவோம். பட் இந்த முத்ராலயங்களை மட்டும் ஒரு கையில ஒரு விரலும் இன்னொரு கையில இன்னொரு விரலும் மாற்றி நம்ம பண்ணுவோம். அதை எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த முத்ரா பண்ணக்கூடிய பலன்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாள்பட்ட மூட்டு வலி, கை கால் வலி, அதாவது முக்கியமாக ஆர்த்ரைட்டிஸ், மெடிக்கல் டேர்ம்ல ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்னு சொல்லுவாங்க. அடுத்து ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ், இடுப்பு வலி, சயாட்டிக்கா, இது போல வலிகளுக்கு எல்லாமே இந்த சந்தி முத்திரை ரொம்ப நல்லது. ப்ராப்பரான நேச்சுரோபதி ட்ரீட்மெண்ட்டோட இந்த சந்தி முத்ராவை நம்ம பண்ணும்போது இன்னும் ரிசல்ட் நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். வாங்க இது எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். இப்போ மெதுவாக ரெண்டு கைகளையும் திருப்பி வச்சுக்கணும். இப்போ இடது கையில உள்ள நடுவிரலை மடக்கி கட்டை விரல் நடுப்பகுதியில் வச்சுக்கணும். மற்றும் 3 விரல் நேராக இருக்கணும். அடுத்தது வலது கையில் உள்ள மோதிர விரலை மடக்கி கட்டை விரல் அடிப்பகுதியில் வைக்கணும். கட்டை விரலால் மோதிர விரல் கணுக்களையும் ப்ரெஷர் கொடுக்கணும். அதே போல் இடது கையில் உள்ள நடுவிரல் கட்டை விரலால் ப்ரெஷர் கொடுக்கணும். ரெண்டுமே மைல்டு ப்ரெஷர் தான். இதுதான் சந்தி முத்ரா. இந்த சந்தி முத்ரா ரொம்ப நல்லது. நான் மேலே சொன்னக்கூடிய வாயு முத்ரா, சூன்ய முத்ரா பண்ண டைம் இல்லாதவங்க சந்தி முத்ராவை ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்மளுக்கு நாள்பட்ட மூட்டு வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி எல்லாமே குணமாகும். இதோடு சேர்ந்து நேச்சுரோபதி ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கும் போது வயதானவர்கள், தாத்தா பாட்டி அவங்களாம் இந்த முத்திரையை தாராளமாக பண்ணலாம். இது பண்ணுறனால என்ன சயின்டிஃபிக்காக ப்ரூவ் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைனோவியல் ஃப்ளூயிட் வந்து செக்ரேட் ஆக ஆரம்பிக்கும் மூட்டுக்கல்ல. அதனால வலிகள் எல்லாமே கம்மியாக ஆரம்பிக்கும். இந்த சந்தி முத்ராவை நம்ம படுத்துக்கிட்டும் பண்ணலாம், சேர்ல உக்காந்துக்கிட்டும் பண்ணலாம். வஜ்ராசனம் இல்லை பத்மாசனம் பண்ணணுங்கிறது கிடையாது. இந்த சந்தி முத்ராவை பண்ணும்போது சுவாச ஓட்டத்தை நல்லா கவனிச்சு பார்க்கணும். அதோட முக்கியமானது, இந்த வீடியோல நாங்கள் வஜ்ராசனில் சந்தி முத்ரா பண்ணியிருக்கோம். பட் உங்களுக்கு முட்டு வலி, கை கால் வலி இருக்கும்போது வஜ்ராசனம் பண்ண முடியாது. அதனால சேர்ல உட்காந்துக்கிட்டே தாராளமாக பண்ணலாம்.
மூட்டு வலி இருக்கிறவங்க வஜ்ராசனம் போடக்கூடாது. சேர்ல உக்காந்தோ இல்லை தரையில கால் நீட்டிக்கிட்டோ இந்த முத்ராவை தாராளமாக பண்ணலாம். இதுதான் சந்தி முத்ரா. நாம பார்க்க போகிறது இன்ட்ரெஸ்டிங்கான முத்ரா, முக்கியமான முத்ரா, பங்கஜ முத்ரா. பங்கஜ பார்த்தீங்கன்னா தாமரை முத்ரான்னு சொல்லலாம். இங்கிலீஷில் லோட்டஸ் முத்ரான்னு நம்ம சொல்லலாம். இது பண்ணுறதுனால என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா, நம்ம பாடியில் என்டார்ஃபின்ங்கிறது செக்ரேட் ஆகும். இந்த என்டார்ஃபின் செக்ரேட் ஆகிறனால நம்மளுக்கு என்ன பார்த்தீங்கன்னா, எப்போவுமே நம்ம ஹாப்பி மூடில் இருக்கிறதுக்கு இது ரொம்ப உதவும். எப்போல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணுறீங்களோ, எப்போல்லாம் பேனிக்காக இருக்கிறீங்களோ, அப்போனா இந்த பங்கஜ முத்ரா பண்ணும்போது நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ் ரிலீவ் ஆகும், ஒரு ஹாப்பி மூடுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் வலிக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கவலைகள். இந்த கவலைனாலேயும் வலி வர்றதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த சமயத்தில் கவலை இருக்கிற சமயத்தில் இந்த பங்கஜ முத்ராவை நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு ஹாப்பியாக இருக்கும். வாங்க இதை எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். இப்போ நல்ல சுவாச ஓட்டத்தை நல்லா கவனிக்கணும். இப்போ அடுத்து ரெண்டு கைகளையும் எடுத்து நெஞ்சு பகுதியில் வச்சுக்கணும். மெதுவாக தாமரை மொட்டுக்கள் போல கைகளை விரிச்சு வச்சிருக்கணும். இதுல நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு சுண்டு விரலையும் ஒட்டி இருக்கணும். அதே போல ரெண்டு கட்டை விரலும் ஒட்டி இருக்கணும். மீதி உள்ள 4 விரல்களும் ரெண்டு கைகளும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி இருக்கும், நல்லா விரிச்சு வச்சிருக்கணும் தாமரை பூ போல. அது மட்டும் இல்லாமல் இதை நாம ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் நம்ம தாராளமாக பண்ணலாம். பண்ணும்போதே நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ் ரிலீவ் ஆகி நம்ம முகத்திலே நம்மளுக்கு தெரியாமையே நம்மளுக்கு நல்ல பாசிட்டிவாக ஸ்மைலிங் ஃபேஸாக வரும். எப்பெல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணுறீங்களோ, எப்பெல்லாம் வலி அதிகமாக இருக்கோ, இந்த பங்கஜ முத்ராவை ப்ராப்பராக ப்ராக்டிஸ் பண்ணணும். இது காலையில் ஒரு 15லேருந்து 30 மினிட்ஸ் வரைக்கும் பண்ணலாம். அதே ஈவினிங்கும் 15 to 30 minutes வரைக்கும் பண்ணலாம். இந்த பங்கஜ முத்ரா வலிகளுக்கு மட்டும் கிடையாது, சைக்காலஜிக்கல் டிஸ்டர்பன்ஸாக இருக்கிறவங்களுக்கும் சைக்காட்ரிக் டிஸ்டர்பன்ஸாக இருக்கிறவங்களுக்கும் தாராளமாக நம்ம இந்த பங்கஜ முத்ராவை பண்ணலாம். இந்த பங்கஜ முத்ரா பண்ணுறதுனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, நம்ம பியூட்டி கான்ஷியஸ் அதிகரிக்கும், ஸ்கின் டெக்ஸ்சர்ஸ் நல்லாயிருக்கும். யாருக்கெல்லாம் ஆயில் ஸ்கின் இருக்கோ அவங்களுக்கு அந்த ஆயில் ஸ்கின்லேருந்து ரிலீவ் ஆகுறதுக்கு இது ஒண்டர்ஃபுல் முத்ரா. ஸ்கின்னோட காம்ப்ளெக்ஷனை இம்ப்ரூவ் பண்ணும், ஸ்கின்னுக்கு ஒரு கைண்ட் ஆஃப் ஷைனிங்கை கொடுக்கும் இந்த பங்கஜ முத்ரா. ஸோ யாருக்கெல்லாம் டல் ஃபேஸாக இருக்கோ, டல் ஸ்கின்னாக இருக்கோ, எப்போவுமே இந்த பங்கஜ முத்ரா நம்மளை யூத்தாக வச்சிருக்க உதவும்.
டாக்டருங்கிறது என்னுடைய கனவு. ஆனா அதுக்கு 12th நல்ல மார்க் மட்டும் எடுத்தா போதுமா?
+2 மார்க் மட்டும் போதும், நீட் கூட தேவையில்ல.
BNOS MBBSக்கு இணையான படிப்பு. தமிழக அரசு மற்றும் தமிழ்நாடு டாக்டர் MGR மருத்துவ பல்கலைக்கழகத்தால் அங்கீகரிக்கப்பட்டது.
அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் மற்றும் வெளிநாடுகளில் BNYS மருத்துவர்களுக்கு அதிக அளவில் வேலை வாய்ப்புள்ளது.
4.5 வருட மருத்துவ படிப்பு மற்றும் 1 வருட அதிநவீன வசதியுடன் கூடிய பயிற்சி.
உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் the best choice.
உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் the best choice.
மேலும் விவரங்களுக்கு தொலைபேசி எண் 04171 228108 9677561193.
ஸோ நம்ம மேலே சொல்லக்கூடிய இந்த 5 முத்திரைகளை ரெகுலராக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் வலி எதனால் வருதுன்னு முதல்ல பக்கத்தில் உள்ள நேச்சுரோபதி டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுங்கள். வலிக்குள்ள காரணங்களை கண்டுபிடிச்சி அதோடு சேர்ந்து நம்ம நேச்சுரோபதி டயட்டும் அண்ட் நேச்சுரோபதி ட்ரீட்மெண்ட்டோடு சேர்ந்து நான் சொன்னக்கூடிய இந்த முத்திரைகள் 5 முத்திரைகள் நம்ம ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்களுக்கு ரிசல்ட் நல்லா இருக்கும், வலிகள் முற்றிலும் நிவர்த்தி ஆகும். அடுத்த வாரம் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.